வணக்கம் விவஸ். ஊருக்கு வெளியேவோ காட்டுக்குள்ளேயோ அல்லது கண்மாய் கரைகள்லையோ உருவிய வாளோட உக்ரமா அமர்ந்திருக்க காவல் தெய்வம்தான் ஐயனார். மேல்தட்டு வர்க்கத்தால மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்திற்கும் சிவபெருமானுக்கும் கண்மாய் கரைகள்ல பிறந்த குழந்தையா சொல்லப்படும் இவர் முந்தைய தலைமுறைகள்ல வாழ்ந்த வீர மனிதராகவும் கருதப்படுறாரு. ஒரு நாட்டின் அரசன் பிரிதொரு நாட்டின் ஆணிரைகளை கவர்ந்து போறதே போருக்கான அழைப்பு தான். இப்படி எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னாடி தன் நாட்டின் பசு கூட்டங்களை மற்றொரு நாட்டின் அரசன் கவர்றதை பார்த்து அம்மண்ணின் மைந்தன் ஒருத்தன் வீரமா போராடி பசு கூட்டங்களை மீட்டானாம். இருந்தாலும் போரின் போது மார்பில் தாங்கிய வேல் அவரது உயிரை போக்கிடுச்சாம். இவர்தான் பின்னால ஐயனாரா ஊரின் எல்லைகள்ல காவல் தெய்வமா வணங்கப்படுறாருன்னு செவி வழி கதைகள் சொல்லுது. பெரும்பாலும் இடது காலை மடிச்சு வலது காலை தொங்க விட்டு முறுக்கிய மீசையோட ஒரு ராஜா போல அமர்ந்திருக்கும் ஐயனாருக்கு ரெண்டு மனைவிகள் உண்டாம். இருந்தாலும் சில காரண காரியங்களுக்காக அவர் ஊர் எல்லையில தனித்தே இருக்காராம். நாய், ஆடு, மயில், கோழி இவைகளோட வீரபத்ரர், இடும்பன், கருப்பண்ணன், ஆண்டி, நொண்டி, இருளப்பன், நீலி, கருப்பாயி, பேச்சி, செகப்பி மற்றும் ஏழை காத்த அம்மன் ஆகியவங்களும் ஐயனாரோட பரிவார தெய்வங்களா இருக்காங்க. இவங்களும் ஐயனார் மாதிரியே ஒரு காலத்துல வீரத்தோட இருந்த மனிதர்கள் தானாம். சைவ உணவான சர்க்கரை பொங்கலை மட்டுமே ஐயனார் விரும்பி சாப்பிட்டாலும் அவரது பரிவார தெய்வங்களுக்காக ஆடு, கோழி போன்றவையும் பலியிடப்படுது. அப்படி பலியிடும் போது ஐயனார் சன்னதியை திரை போட்டு மூடி வைக்கும் பழக்கமும் கிராமங்கள்ல இருக்கு. மேலும் ஐயனாருக்கு ரெண்டு பக்கத்திலையும் பக்கத்துக்கு ஒன்னா ரெண்டு பெரிய சேம குதிரைகள் இருக்கும். கண்மாய்க்கரைகள்ல பிறந்ததாலோ காவல் தெய்வமா இருக்கிறதாலோ பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு அருகிலேயோ அல்லது ஊரின் எல்லையிலேயோ வெட்ட வெளியில தான் ஐயனார் கோவில் இருக்கு. தமிழகத்துல புத்த மதம் வேரூன்றி இருந்தபோது ஏற்பட்ட புத்தருக்கான கோயில்கள் தான் இப்போ ஐயனாரா ஆனதுன்னு பகுத்தறிவாளர்கள் சொல்றாங்க. சபரிமலை ஐயப்பனின் பத்து அவதாரங்கள்ல முக்கியமான ரெண்டு அவதாரம் தான் சாஸ்தாவும் ஐயனாரும். sastha ஐயனாரை போலே இருந்தாலும் இவர் பூரணை, புஷ்கலை ஆகிய இரண்டு மனைவிகளை கொண்ட சம்சாரி தெய்வம். ayyappan இருபத்தி நான்கு மணி நேரமும் யோகத்திலேயே இருக்கும் நித்திய பிரம்மச்சாரி. ஆனா நம்ம ஐயனார் காத்து, கருப்பு உள்ளிட்ட தீய சக்திகள் நம்மை அண்டாம நம்மையும் நமது உடைமைகளையும் விழிப்போடு காக்கிற எல்லை காவல் தெய்வம். மண்ணாலான குதிரைகளை நேர்த்தி கடன்களா வைக்கப்படும் இந்த ஐயனாருக்கு மாசி, சித்திரை உள்ளிட்ட மாதங்கள்ல மிகப்பெரிய திருவிழாக்களும் நடைபெறுது. இன்னும் இதை போல பல ஆன்மீக உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம Temple Rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.